வணக்கம். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை சமர்ப்பிப்பது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைக்கு ஒரு முக்கியமான தலைப்பிலே சிற்றுரையை தரலாம் என்றிருக்கிறேன். பெங்களூர் திருவள்ளுவர் சிலை. அது பெங்களூர் திருவள்ளுவர் சிலை என்றால் பெங்களூர் மாநகரிலே அல்சூர் ஏரிக்கரையிலே பெங்களூர் தமிழ்ச்சங்கத்தின் எதிரிலே அமைந்திருக்கும் அந்த சிலை சந்தித்த சோதனைகளையும் சாதனைகளையும் இந்த உரையின் வாயிலாக உங்களுக்கு எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். திறவாது திறந்த திருவள்ளுவர் சிலை, பெங்களூர் திருவள்ளுவர் சிலை. பெங்களூர் தமிழ் சமூகத்தின் அடையாளமாக திகழ்கிறது அல்சூர் ஏரிக்கரை அருகே உள்ள திருவள்ளுவர் சிலை. அந்த சிலை திறக்கப்பட்டு 9/8/2025 அன்று 16 ஆண்டுகள் கடந்துவிட்டது. அந்த சிலை கடந்து வந்த பாதை மலர் பாதை அல்ல, கல்லும் முள்ளும் நிறைந்த பாதை. கல்லும் முள்ளும் நிறைந்த பாதைதான் அது. 18 ஆண்டுகள் சாக்குப்பையிலே சுற்றப்பட்டு காவலில் வைக்கப்பட்டு காண்பவர் நெஞ்சத்தில் கண்ணீரை வரவழைத்த சிலை பெங்களூர் திருவள்ளுவர் சிலை. சாதி, இனம், மதம், மொழிகளுக்கு அப்பாற்பட்டு உலகப் பொதுமறை தந்த ஐயன் திருவள்ளுவர் கொட்டும் மழையிலும் வெயிலிலும் படாத பாடுபட்டு நின்ற கதை இந்த ஊரறியும், பெங்களூர் அறியும். பெங்களூர் தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனத் தலைவர் மறைந்த புலவர் கா. சுப்பிரமணியம் அவர்களும் அவர் காலத்திய சங்க நிர்வாகிகளின் முயற்சியாலும் அல்சூர் ஏரிக்கரை எதிரிலே பெங்களூர் மாநகராட்சியின் அனுமதியுடன் உயர்ந்த பீடத்தில் திருவள்ளுவர் சிலை நிர்மாணிக்கப்பட்டு அன்றைய கர்நாடக முதல்வர் பங்காரப்பா அவர்களால் 1991ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் நாள் திறப்பு விழா நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. அழைப்பிதழ் அச்சாகிவிட்டது. விழா சிறப்பு மலர் கூட தயாராகிவிட்டது. ஆனால் பெங்களூரில் உள்ள கன்னட அமைப்புகளின் எதிர்ப்பினாலும் அவர்கள் தொடுத்த வழக்கினாலும் அந்த சிலை திறக்கப்படாமல் சாக்குப்பைகளால் மூடப்பட்டு வைக்கப்பட்டது. உணர்ச்சிமிகு பிரச்சனை என்பதால் தொடர்ச்சியாக காவலர்கள் பாதுகாப்பும் இருந்து வந்தது. 18 ஆண்டுகள், ஆம், 18 ஆண்டுகள் நீடித்த இந்த சிக்கலுக்கு தீர்வு காண கர்நாடக முதல்வர் எடியூரப்பா அவர்களும் தமிழ்நாடு முதல்வர் கருணாநிதியுடன் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இச்சிலையை திறப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. தமிழர்கள் விழிகளிலே ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் மிளிர்ந்தது. கன்னட அமைப்பினர் விடுத்த கோரிக்கையை அடுத்து நல்லெண்ண அடிப்படையில் முதலில் சென்னையில் கன்னட கவிஞர் சர்வஞ்ஞரின் சிலை நிறுவப்பட்டு திறக்கப்பட்டது. அதனை அடுத்து பெங்களூர் தமிழ்ச்சங்கம் பழைய சிலைக்கு பதிலாக புதிய வெண்கலச் சிலையை நிறுவியது. அதனை 2009 ஆகஸ்ட் 9ஆம் தேதியிலே கர்நாடக முதல்வர் முன்னிலையிலே அன்றைய தமிழக முதல்வர் கருணாநிதி பிரம்மாண்டமான விழாவிலே திறந்து வைத்தார். இச்சிலை திறப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்த கன்னட அமைப்பினர் முழு அமைதி காத்து நல்லுறவுக்கு வழிவகுத்தனர். தொடர்ந்து இதனை நினைவுகூரும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 9ஆம் தேதியில் சிலை அலங்கரிக்கப்பட்டு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு பெங்களூர் தமிழ்ச்சங்கம் மற்றும் பெங்களூர் திருவள்ளுவர் சங்கம் மற்றும் பிற தமிழ் அமைப்பினர் அனைவரும் ஒன்று கூடி திருக்குறளை முற்றோதி வணங்கி வழிபட்டு மகிழ்ந்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஆண்டும் தமிழ் மக்கள் ஒன்று சேர்ந்து திருவள்ளுவர் புகழ்பாடி வணங்கி மகிழ்ந்தனர். இந்த சிலையும் தமிழன் நிலையும் ஒன்றுதான். இந்த சிலையும் தமிழன் நிலையும் ஒன்றுதான் என்றோ ஒரு நாள் ஒன்று கூடுவதும் பிரிவதும் என இத்தனை ஆண்டுகள் கடந்து விட்டன. நிரந்தரமாக உறுதியாக ஐயன் திருவள்ளுவர் சிலை மீது ஆணையிட்டு ஒன்றுபட்டு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை உணர்ந்து ஒன்றுபட்டு ஒற்றுமையாய் வாழும் நாள் விரைவிலே வரவேண்டும் என்பதே கர்நாடகத் தமிழர்களின் எதிர்பார்ப்பு. உங்கள் SENTAMIL KAVI நேயர்களுக்காக உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இச்செய்தி படித்து உணர்ந்து எமது SENTAMIL KAVI சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மை ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.